பக்கத்துல ஈராத்து கரையோரம் அமர்ந்திருக்கக்கூடிய காலத்தில் அங்க யார் வாழ்ந்து வருகிறார் தெரியுமா?
ஆமோ. யாரண்ணா?
அயனே நாட்டிலையோ நல்ல நாட்டிலையோ நல்ல நாவலர்கள் புகழுனா வாழமழ பொழியுனா குளிர்ந்த தண்டல் வீசுனா இஞ்சி மஞ்சள் பூக்குனா இருவாச்சி மலருனா பலகை எந்த பிளாமரம் தழுத்து ஓங்கி திருநெல்வேலி மாவட்டமா
நல்ல நாடு, நல்ல நாடு, புகழும் நாடு, பொழியும் நாடு, வீசும் நாடு, பூக்கும் நாடு, மலரும் நாடு, பிளாமரங்கள் செழிக்கும் நாடு, மாவட்டமா
நம்ம மானூர் தாலுகாவா
என்ன மாவட்டமா
ஐயா திருநெல்வேலி மாவட்டமா மானூர் தாலுகா அதற்கு பக்கத்திய அழகிய பாண்டியபுரம் அதர் கிழக்கு புறமா எஸ் குப்பனாபுரம்.
மாவட்டமாவே தாலுகாவாவே தீரவே எப்பா எஸ் குப்பனாபுரம்.
இந்த ஊரு தான் திருநெல்வேலி மாவட்டம் மானூர் தாலுகா.
ஆமா. எப்ப அழகிய பாண்டியபுரம் பக்கத்துல எஸ் குப்பனாபுரம்.
அழகிய பாண்டியபுரம் பக்கத்துல எஸ் குப்பனாபுரம்.
ஆமா.
எஸ் குப்பனாபுரம் நகரத்தில,
இல்ல நகரத்தீரவே
எஸ் குப்பனாபுரம் நகரத்தில
தீல நகரத்தீரவே
ஆண்டு வர நம்பி மகன்
நம்பி மகன்
ஆயர் குலம் பிறந்தவர் தான், யாதவர் வம்சத்தில் உதித்தவர் தான், நம்ம நம்பி குலம் பிறந்தவர் தான்.
பிறந்தவர் தானே, உதித்தவர் தானே, அந்தவர் தானே, பிறந்தவர் தானே, ஆண்டு வாரானே.
நம்பி குலம் அங்க யாரெல்லாம் ஐயா வண்டி குலம் பிறந்தவர் தான். வெள்ளி கண்ட நம்பியாரும் அவருடைய மகனவர் செங்கோடி நம்பியாரும்.
நம்பியாரோ
யாரே யாரே
எப்பா செங்கோடி நம்பியாரு.
வெள்ளி கண்ட நம்பியார் மகன் செங்கோடி கம்பியாரு.
ஆமோ.
ஐயா.
குப்பனாபுர நகரத்தில
ஆமா
அவர் சொத்தோடு
சோத்தோடும்
சொந்த நல்ல பந்தத்தோ சீரோடும்
சிறப்போடும்
வெள்ளி கண்ட
நம்பியாரோ
செங்கோடி
நம்பியாரோ
சிறப்போடு
வாழ்ந்து வாராவே
சொத்து இருக்கு சுகம் இருக்கு. வெள்ளி கண்டியா நம்பியார் மகன்
யாருக்கோ
செங்கோடி நம்பியார்
நம்பியார்க்கு கோவே
சொத்து இருக்கு சுகம் இருக்கு சொத்தாலும் குறையும் இல்ல மண் இருக்கு மனை இருக்கு. செங்கோடி நம்பியாருக்கு மண்ணாலும் குறைவும் இல்ல பாலு பவுசு.
நம்பியார்க்கு ஆமா எப்பா பாக்கியத்தால தாழ்வு கிடையாது.
ஏ அப்பா தாழ்வு இல்ல.
ஆமா
பட்டி நிறைந்திருக்க பால் பசுவெல்லாம் ரொம்ப இருக்கு.
ரொம்ப உண்டோ
ஏரி நிறைந்திருக்கும் அவருக்கு எரும மாடு ரொம்ப உண்டு.
ரொம்ப உண்டோ
அப்படி ஆண்டு வரும் நாளையில அந்த செங்கோடி நம்பியாரும் ஒரு நாள தினமதியில செங்கோடி நம்பியாருக்கு ஒரு நாள் தினத்துல மனச்சடவு வருது பாத்துக்கோ.
நமதில. ஆமா எப்பா மனச்சடை வருகிறது.
யாருக்கு?
ஏப்பா
வெள்ளிகண்ட நம்பியார் மகனுக்கு அந்த செங்கோடிக்கு மனச்சடவுனால வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவு இருக்கத்தானே செய்யும்.
ஆமா சரிதான். ஆமா
அதனால மனச்சங்கடத்தினால அப்படி மனச்சடவுனால நாம இனிமே இந்த எசு குப்பனாபுரத்துல இருக்கக்கூடாது என்று என்ன செய்தா அவர் இருக்கன்குடி மாரியம்மாளுடைய பக்தர் பார்த்துக்கோ.
ஆமா என்ன சுவாமி என்ன செய்தா? என்ன என்ன சரிதான்.
இருக்கன்குடி மாரியம்மாளோட பக்தர்.
மாரியம்மாளோட பக்தர். ஆமா
நாம அங்க போக வேணும் என்று அந்த செங்கோடி நம்பியாரும் செங்கோடி நம்பியாரும் கால்நடையா வாராரே.
ஆமா யாரோ யாரோ ஆரே.
அந்த காலத்துல பஸ் கிடையாது, ட்ரெயின் கிடையாது, மோட்டார் சைக்கிள் எதுவுமே கிடையாது.
ஏ ஒரே வண்டி மாடு கால்நடை தான்.
ஒரே பசு மாட்டை காளை மாடு பூட்டி வண்டி மாடு இல்லைன்னா கால்நடை தான் பார்த்துக்கோ.
இல்லைன்னா குதிரை வண்டி.
குதிரை வண்டியும் கட்டுவாங்களோ, அது பெரிய பெரிய பண்ணையார் வீட்டுல.
அம்மா ஏப்பா ஆமா என்ன நடந்தோமே தெரியாமல்
அதனால என்ன செய்தார் ஐயா குப்பனாபுரம் தனை கடந்தோ வீட்டுக்கு சொல்லாம பெரியாம ஏ வாராரு செங்கோடி.
ஓடி
அவர் எங்க எங்க வருவாரானா கயத்தார் மார்க்கமாக கோவில்பட்டி பாதை கோடி சாத்தூர் தனை கடந்தோ ஐயா ஈராத்து கரையதற்கு அந்த ஈராத்து
வாரானே மகவே ஓடி கடந்தோமே. கோமே கரையதற்கோமே வாராரே.
நம்பியார் இருக்கன்குடி வாரார்.
ஈராத்து கரையதற்கு
செங்கோடி இருக்கன்குடி
வாராரே.
அந்த செங்கோடி நம்பியாரோ ஐயா ஈராத்து கரையதீல ஏ இருக்கன்குடி தன்னதீல மாரியத்தம் பார்ப்பதற்கு அவ வாராறு செங்கோடி.
ஆரோமே இலவே அலீலவே ஓர்கோமே ஓடியே அலையிலே
அவ வருகிற வேளையில அவ அது சமயம் யாது செய்தார்.
செய்வாரே இலவே ஆடியே நம்பியாரோமே
ஈராத்து கரையதியில குளித்து நீரா ஏ செங்கோடி நம்பியார் ஏ அகாயமாரியாம்மா உனக்கு அக்கம் இல்ல பக்கம் இல்ல, என்ன ஆதரிப்ப யாரும் இல்ல, நீனே எனக்கு தஞ்சம்னு செங்கோடி நம்பியார் வாரார்.
அங்கமில்ல ஆமா வருகின்றார்.
அப்படியே அங்க இருக்கு இந்த ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாரியானவளை வணங்கினாரு.
ஆமா ஆமா
வணங்கி சிலது காலங்களாக இருக்க அந்த செங்கோடி நம்பியாருக்கு வேலை என்ன?
இருக்க என்ன என்ன?
டெய்லி ஆத்தங்கரையில போய் குளிக்கிறது.
ஆமா என்ன?
ஏன ஆத்துல போய் குளிக்கிறது, நீராடி வந்து அம்மா மாரியம்மாளை வணங்குவது.
குளித்து நீராடுற வேலை. ஆமா எப்ப இதான் அவரோட வேலை.
இதான் அவரோட வேலை. அவருக்கு மாரியம்மா மேல ரொம்ப பக்தி பார்த்துக்கோ.
எப்ப அப்படி ஒரு பக்தி கொண்டவர்,
தீவிர பக்தனாக செங்கோடி நம்பியாரு இருக்காரு.
ஆமா
அப்படி இருக்குகிற வேளையில செங்கோடி நம்பியாரானவர் அந்த திருக்குறங்குடியில இருக்கிறங்குடியில பெரிய பண்ணையார் பார்த்துக்கோ.
ஆமையா என்ன சுவாமி? ஆமா எப்பா இருக்க முடியல.
இருக்கங்குடியில பெரிய ஒரு பண்ணையாரு.
சரிதான்.
அந்த பண்ணையாரானவர் இந்த செங்கோடிய பாக்காரு.
ஆமா என்ன?
டெய்லி இந்த பையன் இங்கே தானே இருக்கான், ஊருக்கும் போக மாட்டக்கான, யாராருக்கும் என்ன என்று பாக்காரு.
இப்ப யாரா இருக்கும்? ஆமா ஓ ஆமா
ஏ தம்பி, இப்ப நம்ம தான் ஒரு முகம் தெரியாத ஆளா இருந்தா இங்க வான்னு கூப்பிடுவோம்ல.
சரி. ஆமா
உனக்கு எந்த ஊருடா, ஊருக்கு புதுசா இருந்தா உனக்கு எந்த ஊரு என்ன ஏதுன்னு கேட்போம்ல.
கண்டிப்பா கேட்பாங்க இல்லையா?
கண்டிப்பா கேட்போம்.
ஆமா என்ன என்ன செய்தார்கள்?
அதனால என்ன செய்தாங்க? ஏ தம்பி இங்க வா, உனக்கு எந்த ஊரு, உனக்கு எந்த ஊருப்பா?
ஓ ஆமா எப்பா குப்பனாபுரம்.
எனக்கு எஸ் குப்பனாபுரம்.
ஓண்ட கேட்கல. அந்த பண்ணையாரானவர் செங்கோடி நம்பியார்ட்ட கேட்காரு.
ஆமா
ஐயா, எனக்கு திருநெல்வேலி மாவட்டம் மானூர் தாலுகா அழகிய பாண்டியபுரத்துக்கு கிழக்கு பக்கத்துல எஸ்குப்பனாபுரம் என் ஊரு.
ஆமா. ஆமா.
நான் நம்பி குலத்துல பிறந்தவர்.
சரிதான்.
எங்க அப்பா பேரு வெள்ளிகண்ட நம்பியாரு, என் பேரு செங்கோடி.
ஆமா. ஆமா.
அதனால ஐயா அங்க இருந்து டெய்லி இங்கே இருக்கிய, என்ன உனக்கு சொந்த பந்தம் எது இங்க இருக்கா?
என்ன ஆமா. இப்ப யாரும் இருக்காங்களா?
ஏ ஐயா, நான் எங்க ஊர்ல கொஞ்சம் மனச்சடவுனால அப்படியே மனம் சண்டை போட்டு நான் இங்க மாரியம்மாளை பார்க்கறதுக்கு வந்தேன்.
ஓ. ஆமா. சரி. வந்தேன்.
எனக்கு ஊருக்கு போக மனசு இல்லை, அதனால நான் இங்க இருக்கேன்.
இல்ல. ஆமா.
அப்போ ஏ தம்பி, ஏ செங்கோடி, இனிமே நீ பயப்படாத.
என்ன? ஓ. என்ன? ஆமா.
என் அரண்மனையில நிறைய ஆடு மாடெல்லாம் இருக்கு, அதை நீ பார்த்துக்கோ.
சரி. இருக்குதப்பா.
நீ நம்பி குளம் பிறந்தவன் தானடா, உனக்கு ஆடு மாடை பார்க்கறது என்ன சொல்லவா செய்யணும்?
ஆமா. சரிதான்.
யாதவர் குலத்துல பிறந்தவன் தானே, ஆடு மாடை பார்க்க சொல்லவாப்பா செய்யணும், வா என்று பண்ணையார் அரண்மனையில சிலது காலங்களாக அந்த பண்ணையார் அரண்மனையில் செங்கோடி நம்பியார் சிலது நல்ல காலமா வேலை பார்த்து வாரா.
ஆமா. சரி. ஆமா. ஆமா. அரண்மனையில் நம்பியாரோவே நலமாகவே வாராரவே வாரபோதுவே இருந்து அணையிலே
வேலை பார்த்து வரும்போ அங்கு சில நாள் இருந்து இருக்குகிற நாளையில செங்கோடி நம்பியார் இருக்குகிற நாளையில என்ன ஏது நடக்குதா?
மியாரோவே அணையிலே
இந்த குப்பனாபுரம் நகரத்தில இருந்து ஒரு சில பேர்கள்
குதானாவே நதியிலே. ஆமா.
எஸ் குப்பனாபுரம் நகரத்துல இருந்து இருக்கங்குடி மாரியம்மாளை போய் வணங்குவதற்கு போனாங்க.
போறார்கள்.
அப்படி போகும்போது செங்கோடிய கண்டா, ஏ இது நம்ம வெள்ளிகண்ட நம்பியார் மவன் கணக்காலாம் இருக்கு, நம்ம ஊர்க்கார பையன்லாம் அங்க என்னடா செய்தான்?
ஆமா. ஏன் நம்ம ஊருக்கார பையன்லா? ஆமா.
ஏ செங்கோடி,
ஏ யாரு?
யாருடா நம்மளை கூப்பிடுது? நம்மளுக்கு இந்த ஊர்ல நம்ம பேரே பண்ணையார தவிர்த்துட்டு தெரியாத, யாருன்னு தெரியாத, இங்க வா யாருன்னு கூப்பிடுத என்று கேட்டா.
அம்மா வேற யாருக்கும் தெரியாத, ஆமா.
பார்த்தார் செங்கோடி நம்பியார், திமிழி பார்த்தார்.
என்ன சுவாமி? ஆமா.
ஏ செங்கோடி தானே நீ?
ஆமா.
ஆமான்னார்.
ஆமா.
என்று அவர்கள் இருக்கக்கூடிய மாரியம்மாளை வணங்கி விட்டு மறுபடியும் குப்பனாபுரம் வாரார்.
ஆமையோ. வாரங்கே இலையிலங்கே அதுங்க மியாரோங்க
வருகிற வேளையில வந்து இருக்கும் போ வெள்ளி கண்ட நம்பியாரிடம், ஐயாவே வெள்ளிகண்ட நம்பியா ஐயாவே, ஏன் அருமையுள்ள வார்த்தைகள்
வெள்ளிகண்ட நம்பி வார்த்தை கேளோங்க.
ஆவே நம்பியார அடியனோட ஏன் உங்களுடைய மகந்தான
மகனும் தானே வானவருமே வானவருமே இல பக்கத்திலவே இல பக்கத்திலவே அதில தன்னாதீலவே இருக்கான ஐயாவே.
அந்த செங்கோடியானவரும் செங்கோடியானவரும் ஈராத்து பக்கத்தில சாத்தூர் பக்கத்தில இருக்கன்குடி தன்னாதில அங்கதான் இருக்கான் ஐயா. உங்க மகன் இருக்கன்குடியில மாரியம்மா வாசல்ல தான் இருக்கான், வேற எங்கேயுமே போல.
ஏன் அங்கதான் இருக்கான் போ.
நாங்க கூப்பிட்டோம் அவன் வரமாட்டோம்னுட்டா, நீங்க போய் கூப்பிடுங்க என்று பக்தர்கள் எல்லாம் சொன்னாங்க.
ஆமா ஆ சொன்னார்கள்.
அப்படி பக்தர்கள் எல்லாம் சொன்ன போது, பக்தரெல்லாம் சொன்ன போது
ஆமா ஓதோவே யாரோவே ஆரே
வெள்ளி கண்ட நம்பியாரோ கால்நடைய வாராரே. ஏ கயத்தார் தனை கடந்தோ
உணர்ந்தோவே
கோவில் வெட்டி மார்க்கமாக
மாவே
குணமுடனே வாரா.
ஆரே
சாத்தூர் தனை கடந்தோ இருக்கன்குடி வாராரே.
இழந்தோவே ஆரே நீரே
ஈராத்து கரையதியில இருக்கன்குடி மாரியத்தா வணங்கி நிற்கும் வேளையில அம்மா அம்மா மாரியம்மா எந்தனோட மகன்தான செங்கோடியானவன நான் நாடு எல்லாம் தேடி பார்த்தேன்,
ஐயாமாவே ஐரே அரியம்மாவே வார்த்தே
நகரமெல்லாம் தேடி பார்த்தேன் தாய,
ஏ என் மவனை காணணுமா மாரியம்மா.
என் மகனை காணும மாரியம்மா.
ஆமோ
இப்பந்தான் உன் வாசல்ல இருக்காமனே எனக்கு துப்பு வந்தது அப்படின்னு மனசுல நினைச்சு அம்மாளை வணங்கிட்டு பக்கத்துல கடையில போய் விசாரித்தாரு.
ஆமா வணங்கி விட்டு ஆமா என்ன?
ஐயா, இங்க செங்கோடின்னு ஒரு பையன் இங்க இருக்கானா அப்படி என்று கேட்டா.
ஆமா ஆமா சரி.
ஆமா, செங்கோடின்னு ஒரு பையன் அந்த பண்ணையார் அண்ணா தெரியுது பாருங்க, அந்த பண்ணையார் வீட்டுலதான் வேலை பார்க்கான்.
ஆமா ஏப்பா வேலை பார்த்து கொண்டு இருக்கிறான்.
அப்போ அந்த பண்ணையாரு வீட்டுலதான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
என்ன?
அது யாரியா?
ஆமா
அது என் பையன் தாமியா.
ஆமா
வீட்டுல சண்டை போட்டு வந்தான், இன்னும் இப்பந்தான் துப்பு தெரிஞ்சது, நான் இங்க தேடி வந்தேன் என்றார்.
ஆமா வந்தேன் என்றார்.
பண்ணையார் வீட்டுக்கு போனா, ஏ ஐயாவே
ஆமா பண்ணையாரே
என்ன 5 6
சத்தம் போட்டா
யார் யார் நம்மள அழைக்கிறது என்று பண்ணையார் வந்தா.
யாரா இருக்கும்? ஆமா ஓ ஆமா யார் வேணும் என்ன வேணும்?
ஐயா பண்ணையார, ஐயா வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கு என்ன வேணும்? இந்த செங்கோடின்னு ஒரு பையன் இங்க வேலை பார்க்கானாம்லா.
ஆமா
ஏன் ஆமா செங்கோடி.
ஆமா.
அவன் என்ன?
ஏப்பா அவன் நம்ம பையன்தான்.
அவன் என் மகன்தான் ஐயா.
ஆமா.
செங்கோடி அப்பாவா?
ஆமா.
உங்க பேரு வெள்ளிகண்ட நம்பியார் ஐயா?
ஆமையா.
ஆமா, என் பேரு வெள்ளிகண்ட நம்பியார் தான். என் மகனை எங்க?
சரிதான்.
நம்ம வீட்டுல ஆடு மாடெல்லாம் நிறைய உண்டு.
ஆமா.
உங்க பையன் ரொம்ப நாளா கோயில்ல வந்து இருந்தான்.
ஆமா. சரி.
நான் தான் அவனுக்கு அடைக்கலம் கொடுத்து உங்க பையனை என் வீட்டுல அரண்மனையில வேலை பார்த்தேன். அவன் நல்ல பையனாச்சா செங்கோடி?
ஆமா. ஆமா.
ஆமா ஐயா, என் பையன்தான் செங்கோடி.
சரி. ஆமா.
இப்பந்தான் துப்பு தெரிஞ்சிருக்கு, ஒரு சின்ன சண்டையால பையங்க வந்துட்டான் போல என்று செங்கோடி நம்பியாரிடத்திலே சொன்ன போது, வெள்ளிகண்ட நம்பியார் சொன்ன போது,
ஆமா. சரி. சொன்ன போது ஆமோ.
அப்போ என் பையனை ஊருக்கு அழைச்சிட்டு போட்டுமா?
என்ன? ஆமா.
தாராளமா அழைச்சிட்டு போங்க என்று சொன்ன போது, ஐயா உங்க பையன் இதனால் இதுவரைக்கும் அரண்மனையில வேலை பார்த்ததுக்கு இந்தாங்க கூலி, 2 மாடும் ஒரு மாட்டு வண்டியை நிக்கி, அதை நீங்க கொண்டு போங்க என்றார்.
சரி. ஆமா. என்ன? ஆமா. பார்த்ததுக்கு சரி. ஆமா. சரி. ஆமா.
ஐயா அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம் ஐயா என்று இந்தாங்க வச்சுக்கோங்க, உங்க பையன் வேலை பார்த்ததுக்கு இதான் கூலி என்று அன்பு சிநேகிதத்தினால கொடுத்தாரு.
என்ன? வேண்டாம் ஆமா. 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 ஓடி.
மறுபடியும் மகன் கிடைச்ச மனசங்கத்தினால அந்த மாரி ஈராத்து கரையிலே நீராடி விட்டு அப்படியே வந்து ஈராத்து கரையிலே நீராடி விட்டு, ஏ அம்மா மாரியம்மா,
ஆமா. ஆமையோ. ஆமா. ஆமோ. ஆமா. ஏ மாரியம்மா,
என் மகன் கிடைச்சிட்டான், நான் என் மகனை ஊருக்கு போறேன் என்று சொல்லி விபூதி வாங்கி பூசும் போது பூசாரி ஒரு எலுமிச்சங்கனியை கொடுத்தான்.
சொல்லி எப்பா கை கொடுத்தார்.
அப்படி எலுமிச்சங்கனியை கொடுத்த போது நம்ம பக்தன் செங்கோடி, அதனால இவனோடு நாம போக வேணும் என்று, இவனோடு போக வேணும் என்று அந்த எலுமிச்சங்கனி வழியாக மாட்டு வண்டியில அமருவாரோ ஏந்தாயான
ஆமோ. ஆமா. என்ன வேணுமே என்றோ. ஆமா. மாரியம்மா
ஏ செங்கோடி நம்பியார்
நம்பியாருவா
அப்பா வெள்ளி கண்ட
நம்பியாருவா
ஐய மாட்டு வண்டிக்கு பின்னால் ஏ ஈராத்து
காரியம்மா ஆரியம்மோ
ஈராத்துக்கா எங்க இருக்கங்குடி மாறி
வாராளே இராத்து காரியம்மோ
அவரோ சாத்தூரே தனை
கடந்தோ
ஏ கோவில் பெட்டி
மார்க்கமாக
எந்தாயான
மாரியம்மா
ஏ செங்கோடி நம்பியாருக்கு பின்னா
பின்னாலே
அவ வாராள மாரியம்
மாரியம்மா
அயனே சாத்தூர் தனை கடந்தோ எங்க எங்க வாராளானா ஏ ஈராத்து காரியாம்மா தாய இருக்கன்குடி மாரியாம்மா அவ கோவில் வெட்டி மார்க்கமாக கயத்தார் பாதை கூடி வாராள மாரியாம்மா.
நடந்தோமே வாராவே ஐயம்மாவே மாரியம்மாவே மாகவே ஓடியே ஐயம்மாவே டோவே நடந்தோவே வீட்டோவே ஐயாவே அம்மாவே டோவே டோவே ஆராளே.
காந்தீஸ்வரம் புதூர் வேட்டு அம்மா இட்டி கோலம் தடை கடந்தோ ஐயா செழியநல்லூர் விளக்கு வேட்டு ஏ மாட்டு வண்டியோட வருகுதையா ஏ தெய்வமான மாரியாம்மா அவ மாட்டு வண்டியோட ஏ மாட்டு வண்டியோட ஏ மாரியாவ வாராள. எங்க கொண்டாந்து நிப்பாட்டுவாங்க? ஆலமரத்தை இல்ல, நம்ம ஆலமரமா
இங்க
அவளும் செழியநல்லூர் தனை கடந்தோ ஐயா மேற்கு முகமாக ஏ மாட்டு வண்டியோடு எங்க மாரியவ வாராள அவ வாராள மாரியாம்மா.
நடந்தோமே மாகவே ஓடோமே ஆளே ஐயம்மாவே உள்ளவே அடியதீரவே
எஸ் குப்பனாபுரம் ஊருக்குள்ள அந்த ஆலமர அடியதியில ஐயா சுடல கோவில் பக்கத்தில சுடல கோவில்
பக்கத்தீரவே பக்கத்தீரவே
மாட்டு வண்டியத்தான் நுப்பாட்டுதான்.
மாட்டு வண்டியதான்
ஆலமரம் சுடல கோவில் பக்கத்துல மாட்டு வண்டியை நுப்பாட்டுனா இத மாயாண்டி சுடல அறிந்தே ஏ அம்மா மாறி எங்க இருந்து இங்க வந்த என்று என் மாயாண்டி சுடல கேட்க பார்த்தா ஐயா ஏ நான் ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாரியா வந்திருக்கேன்.
நிப்பாட்டுதாங்க. அறிந்தோ ஏ மாரியம்மா, ஆமா ஆமா, என்ன என்ன
நான் உன் இடத்துல வந்து எனக்கு இங்க நிலையம் வேணும்.
ஆமா நிலைய வேண்டும்.
உனக்கு இங்கெல்லாம் நிலையம் தர முடியாது.
அப்ப எங்க சுவாமி
எங்கே கொண்டு நிலையம் வேணும் தெரியுமா?
எங்க எங்க
எனக்கு ஆவோரம் மூட்டு பக்கம் ஏ மூட்டு பக்கம் எனக்கு நிலையம் ஏதோ வேணும் என்றான்.
மாட்டு பக்கம் மூட்டு பக்கம் போதும் ஐயாவே ஆவரம் மூடறிலே
எங்க மாரியம்மா கேட்டபோ
போதே
எங்க ஆல மரத்து சுடல பார்த்தா
தாரே
ஏ அம்மா அம்மா
மாரியம்மா
எனக்கு நிலையம் ஏதோ வேணுமா
வானா.
நீ இந்த ஊரு மக்களை, என் அம்மா என் மாரியம்மா, இந்த ஊரு மக்களை வந்தோ நீ ஒரு பதங்கொலச்சனா உனக்கு தன்னால நிலையம் போட்டு தருவார் என்று சொன்னா.
அம்மா ஏ மாரியம்மா ஆமோ அம்மா ஆமையா
எங்க பார்த்துட்டால
ஏ மாரியம்மா
ஏ ஈராத்து
ஏ காரியம்மா
எங்க இருக்கன்குடி
மாரியம்மா
அவ அட்டாதுட்டோ
ஓம் பண்ணுவாளா
ஏஸ் குப்பனாபுரம் ஊரு
ஓம் தன்னதிலே
என்ன அட்டாளி போடுவா
வாளா
ஏ தாயான
மாரியம்மா
இவ சந்தியில எம்ம தலைவி
தலைவிரிப்பா
எங்க இருக்கன்குடி மாறி அவ சாமம் போல
ஓப்பு வைப்பாரே சந்தியில தலைவிரிப்பா.
வீடு வீடாக கதவை போய் தட்டுனா இத அறிந்து அந்த செங்கோடி நம்பியார் மேலேயே அருள் வந்து, ஏ நான் ஈராத்துக்காரி இருக்கன்குடி மாரியாக வந்திருக்கேன், ஏ அப்பா ஊரார்களே, எனக்கு அந்த ஆபுரம் மூட்டு பக்கத்துல எனக்கு குழு நிலையம் வேணும் என்று கேட்டா.
ஆமா அம்மா ஆமோ வந்திருக்கனப்பா. ஓ அம்மா அம்மா கேட்டார்.
அன்னையில இருந்து என் தாயான மாறிக்கிட்டான், எங்க இருக்கன்குடி மாறிக்கிட்டான், சாத்தூரு மாரியாக கிழக்கு முகமாக இந்த ஆவர மூடதியில
ஆமா தாயான மாறிக்குதான் இருக்க கூடி மாறிக்குதான் சாத்தூர் மாரியாக கிழக்கு முகமாக ஆவர மூடதில
இந்த இடத்துல ஆவரமூடு இருந்திருக்கு பாத்துக்கோ.
சரிதான்.
அதனால அம்மாளுக்கு நிலையம் போட்டு என் தாயான மாறிக்குத்தான் எஸ்குப்பனாபுரம் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி தெய்வத்துக்கு நிலையம் போட்டு வில்லோட முரசோடு மேலதாள நான் முழங்க கொட்டு மேல முழக்கத்தோடு என் மாரியம்மா காளியம்மா உச்சினி மாலி முப்புடாதி சந்தனமாரிக்கு வில்லோடு முரசோடு மேலதாளங்கள் தான் முழங்க வீட்டுக்கு ஒரு வரி எடுத்து இருக்கன்குடி மாறி ராத்து காரியலுக்கு
ஆமா ஆமோ தாயான மாறிக்குதான் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி தெய்வத்துக்கு நிலையம் போட்டு உள்ளோடு மனசோடு மேலதாளம் தான் முழங்க கொட்டு மேல முழக்கத்தோடு மாரியம்மா காளியம்மா உச்சிரி ஆமா தான் முழங்க ஆமோ ஆமையோ.
நிலையம் போட்டு தாயான மாரியம்மா வருடத்தில ஆடி மாதம் ரெண்டாவது வெள்ளி குடை கொடுத்து வில்லோடு முரசோடு குடை கொடுத்த மக்கள் ஒரு பயிராகவும் எங்க இருக்கன்குடி மாரி ஒரு வேலியாக காத்து வருகிறார்.
ஆமையா. ஆமா. ஆமோ. ஆமையா. கொடை கொடுத்து பயிர் போலவும் ஆரே ஆ
கதைகள் வாட சுடலையுட கதைகள் வா சொர்க்கேசவரந்தரும் ஆதி வெள்ளி கைலாசத்தில் யாரெல்லாம் குழுவிருந்த அரணாரோட பார்வதி அரணாரோட அம்பிகை பச்சை மாலா லட்சுமியா.
பாடகே கதைகள் பாடகே அருள்புரிவாகே கைலாசிலே அங்கிருந்தாகே பார்வதியோமே பார்வதியோமே லட்சுமியாகே
அப்படி இந்திரலோகம் தன்னதீர இந்திரர சந்திரர சூரியரும் குழுவிரு மூவர்கள் முனிவர்கள் முக்கோடி தேவர்கள் நாரதரன் கலைக்கோட்டு மாமுனி அமரர்.
நீராகே சந்திரராகே கொழுவிருந்தாகே இவர்களாகே தேவர்களாகே நல்முனியாகே மாமுனியாகே.